வணக்கம் நேயர்களே, A Q S E Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். விவசாயிகள் வேளாண் விளைபொருள் சேமிப்பு மற்றும் பொருளீட்டு கடன் பெறும் வசதி பற்றிய அறிவிப்பு. இது போன்ற விவசாய தகவல்களை உடனுக்குடன் பெற நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இந்த தகவலை அனைவருக்கும் பகிருங்கள். மயிலாடுதுறை மாவட்டத்தில் இயங்கி வரும் குத்தாலம், செம்பனார்கோவில், சீர்காழி மற்றும் மயிலாடுதுறை ஆகிய நான்கு ஒழுங்குமுறை விற்பனை கூட கிடங்கில் விவசாயிகள் தங்களின் வேளாண் விளைபொருட்களை நூற்றி எண்பது நாட்கள் இருப்பு வைத்து ஐந்து சதவீத வட்டி விகிதத்தில் விளைபொருட்கள் மதிப்பில் ஐம்பது சதவீதம் முதல் எழுபத்தி ஐந்து சதவீதம் வரை விவசாயி ஒருவருக்கு அதிகபட்சம் மூணு லட்சம் ரூபாய் வரை பொருளீட்டு கடன் பெற்று பயனடைய கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். மேலும் விலைவீழ்ச்சி காலத்தில் வேளாண் விளைபொருட்களை முதல் பதினைந்து நாட்கள் வரை வாடகையின்றி இருப்பு வைத்து விலை அதிகரிக்கும் போது விற்பனை செய்து பயனடைய நாகப்பட்டினம் விற்பனைக்குழு மூலம் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். மேலும் தொடர்புக்கு குத்தாலம் சுற்றுவட்டார விவசாயிகள் குத்தாலம் பொறுப்பாளர் அவர்களை எட்டு பூஜ்ஜியம் ஒன்று இரண்டு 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 நாலு ஏழு ரெண்டு மூணு மற்றும் ஆறு மூணு எட்டு பூஜ்ஜியம் மூணு ஐந்து ஏழு ஆறு ஆறு இரண்டு என்ற எண்ணிலும் தொடர்பு கொள்ளலாம். மயிலாடுதுறை சுற்றுவட்டார விவசாயிகள் மயிலாடுதுறை பொறுப்பாளர் அவர்களை எட்டு ஏழு ஏழு எட்டு எட்டு இரண்டு ஆறு ஒன்பது இரண்டு மூணு மற்றும் எட்டு இரண்டு இரண்டு பூஜ்ஜியம் எட்டு ஆறு ஒன்பது ஆறு எட்டு நாலு என்ற எண்ணிலும், சீர்காழி சுற்றுவட்டார விவசாயிகள் சீர்காழி பொறுப்பாளர் அவர்களை ஒன்பது பூஜ்ஜியம் எட்டு பூஜ்ஜியம் நாலு இரண்டு ஏழு பூஜ்ஜியம் ஐந்து ஐந்து மற்றும் ஒன்பது நான்கு எட்டு ஒன்பது ஐந்து நான்கு இரண்டு ஒன்று பூஜ்ஜியம் நாலு என்ற எண்ணிலும், செம்பனார்கோயில் சுற்றுவட்டார விவசாயிகள் செம்பனார்கோயில் பொறுப்பாளர் அவர்களை எட்டு ஆறு ஆறு ஏழு ஐந்து ஒன்று பூஜ்ஜியம் எட்டு எட்டு ஏழு மற்றும் ஒன்பது பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் மூணு மூணு ஐந்து பூஜ்ஜியம் ஏழு இரண்டு ஒன்று என்ற எண்ணிலும், விற்பனைக்குழு செயலாளர் அவர்களை ஏழு பூஜ்ஜியம் ஒன்று பூஜ்ஜியம் ஐந்து எட்டு ஒன்பது மூணு நாலு ஏழு மற்றும் பூஜ்ஜியம் நான்கு மூணு ஆறு ஐந்து இரண்டு நான்கு ஒன்பது ஒன்று ஏழு பூஜ்ஜியம் ஒன்று என்ற எண்ணிலும் தொடர்பு கொள்ளலாம். இந்த தகவலை அனைத்து விவசாயிகளுக்கும் வியாபாரிகளுக்கும் பகிருங்கள். நன்றி, வணக்கம்.